தண்ணீர் வெடிகுண்டை இந்தியாவுக்கு எதிராக சீனா உருவாக்குதாங்க. கண்ணீர் வெடிகுண்டு தெரியும், அது என்ன தண்ணீர் வெடிகுண்டு அப்படின்னு கேட்டால், ஆமாம், அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை தான் சீனா பண்ணுது. இதனுடைய செலவு 14 லட்சம் கோடி. யார்லாங் சாங்பூ நதியை வச்சு தான் இதை சீனா பண்ணுதாங்க. யார்லாங் சாங்பூக்கும் இந்தியாவுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டால், இந்தியாவில் ஓடுற பிரம்மபுத்திரை தான் யார்லாங் சாங்பூ. இதில் கட்டக்கூடிய அணை பேர் மெடாங் டேம். 30 கோடி மக்களுக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையான மின்சாரத்தை இதில் இருக்கக்கூடிய ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் பிளான்ட் மூலியமாக உருவாக்க முடியும். அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு அணை தான், உலகத்திலேயே மிகப்பெரிய அணை. இந்த அணை வந்து இந்தியாவிலிருந்து 50 கிலோமீட்டர் தள்ளி கட்டுதாங்க. இதனால் இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்களுக்கு பிரச்சனை வரும். நீர்வரத்து அதிகமாக இருக்கும் பொழுது பேரழிவை இந்தியாவில் உருவாக்க முடியும். நீர்வரத்து கம்மியாக இருக்கும் பொழுது வறட்சியையும் சீனாவால் உருவாக்க முடியும். இதை பற்றின கவலைகளை ஆல்ரெடி இந்தியா சீனா கிட்ட எழுப்பியிருந்தாங்க அப்படின்றதும் இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. இப்போ அதனுடைய கன்ஸ்ட்ரக்ஷனை தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.